மீனராசி அன்பர்கள், இந்த வாரத்தில் ஏதாவது சாதனைகள் செய்யக்கூடிய அளவிற்கு உற்சாகமாக காணப்படுவீங்க. கான்ஃபிடென்ட் இருக்கும், தைரியம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். நீங்கள் எதுக்காக ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணாலும் ஓகே தான் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட போய் சொல்லி எல்லாத்தையும் கேட்டு சரி பார்க்கலாம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட போகும்போதே ஓகே, ஆரம்பிக்கும் போதே செஞ்சிடலாம், முழுமையாக கூட கேட்காமலே கூட செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. பண உதவியோ, உங்களோட சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணுறதோ, அல்லது வந்து நீங்கள் இது போல் ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு பில்டராக இருக்கிறீங்க, ஒரு கான்ட்ராக்டராக இருக்கீங்கன்னு சொன்னால், அப்போது நீங்கள் போகிறீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது போல் எங்கே போனாலும் சரி, நீங்கள் போகும்போதே உங்களுக்கு வேலையை ஆகிறத வந்து நீங்கள் கவனிக்கலாம். அப்படி ஒரு வேலை நடக்கவே இல்லை, நேர்மாறாக இருக்குன்னு சொன்னால் தசாபுக்தி ஒத்துழைக்கலன்னு அர்த்தம். அதையும் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், அந்த அம்பிகை வழிபாட்டை செய்துட்டு அம்பாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு வந்து அந்த ராஜகனின்னு சொல்லுவோம், எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு அதில் கூட திரும்ப அந்த அர்ச்சக சுவாமி கொடுப்பார், அதை கூட கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது கூட உங்களுக்கு போகும்போது ஒரு சக்தியை கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் போகிற இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதனால் உங்களை பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை, அபிப்பிராயம் வரும். அதனால் இந்த வாரத்தில் நேரடியாகவே நல்லது நடக்கும். தடைப்பட்டாலும் இது போன்ற ஒரு விஷயங்களை பண்ணீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடும்.